நெல்லை டவுன் சிவா தெருவில் ஸ்ரீ முத்தாச்சி அம்பாள் பீடம் பங்குனி பரணி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 10/4/2024 தேதியன்று அதிகாலை 5 மணிக்கு மங்கள இசையுடன் பங்குனி பரணி திருவிழா நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டது. 5:30 மணிக்கு உச்சிஷ்ட கணபதி யாக பூஜை நடைபெற்றது. 8:30 மணிக்கு பால்குடம் வீதி உலா, காலை 10:30 மணிக்கு பரணி ருத்ராக்னி யாகம் நடைபெற்றது. நண்பகல் 12 மணிக்கு பால் அபிஷேகம், கலசாபிஷேகம் நடைபெற்றது. 12:30 மணிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. நண்பகல் 1 மணிக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு 7 மணிக்கு பெரிய புராணம் நடைபெற்றது. இரவு 8 மணிக்கு ஸ்ரீ தட்சிணாகாளி அலங்காரம் தீபாராதனை நடைபெற்றது. இரவு 12:30 மணிக்கு படைப்பு, பைரவர் பூஜை, மகா தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை முத்தாச்சி அம்பாள் பீடம் அறக்கட்டளை செய்திருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நான் பணி நிறைவு பெற்ற துணை ஆட்சியர். எனது பணி நிறைவுக்கு பிறகு நான் ஆன்மீக பணியில் ஈடுபடுவதற்கு என் இரு மகன்கள் தான் காரணம். ஒருவன் முத்துராமன், இன்னொருத்தன் பிரபு. இவர் ரெண்டு பேரும் தான் இந்த சிவாதெருவிலே 78ஆம் நம்பர் வீட்டிலே முத்தாச்சி அம்மன் என்ற பெயரில் ஒரு அம்மன் நிறுவி கடந்த 3 ஆண்டுகளாக நாங்கள் இது கொடை விழா கொடுத்து வருகிறோம். பங்குனி மாதம் பரணி நட்சத்திரம், அது ஒரு சிறப்பான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் தான் இந்த கொடை விழா நடைபெற்று வருகிறது. இதில் காலையில் 8:30 மணிக்கு பால் குடம், அப்புறம் வீதி உலா வந்துட்டு 10 மணி வாக்கில் ஒரு யாகம் நடத்துது. இந்த யாகம் வந்து சிறப்பான யாகம். ஏனென்றால் அதாவது சோழர் காலத்தில் மக்கள் நலனுக்காக மிருகண்ட மகரிஷி பரணி நட்சத்திரத்தில் அக்னீஸ்வரர் திருக்கோயிலில் யாகம் வளர்க்க ஏற்பாடு செய்தார். யாகத்திற்கு வேண்டிய பொருட்களை மக்களே கொண்டு வரும்படி அறிவித்தார். மக்களும் யாகத்திற்குரிய பொருட்களுடன் தங்கள் மனம் கனிந்த பட்டாடையை மகரிஷியிடம் கொடுத்தனர். யாக முடிவில் மிருகண்ட மகரிஷி யாக குண்டத்தில் பட்டாடையை போட்டுவிட்டார். நெருப்பிலிட்ட பட்டாடை இறைவனை அடைந்து விடுமா என மக்கள் ஐயத்துடன் கேட்டனர். மகரிஷியோ மக்களிடம் கர்ப்ப கிரகத்தில் சென்று பாருங்கள் என்றார். மக்களும் ஆர்வமாக சென்று பார்த்தனர். அங்கிருந்த சிவலிங்கத்தின் மேல் யாககுண்டத்தில் போடப்பட்ட பட்டாடை பொருத்தப்பட்டிருப்பதைக் கண்டு மக்கள் வியந்தனர். இது எப்படி நடந்தன என்று மகரிஷியிடம் கேட்டனர். மிருகண்ட மகரிஷி மக்களிடம் அக்னி பல வகைகள் உண்டு, அதில் பரணி என்னும் ருத்ராக்கனி மகிமை வாய்ந்தது என கூறினார். இதே மகிமை பொருந்திய பங்குனி மாத பரணி நட்சத்திரத்தில் சிவஸ்வரூபியாக விளங்கும் ஸ்ரீ முத்தாச்சி அம்மன் உதித்த திருநாளில் மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நோயற்ற வாழ்வு வாழவும் பரணி என்னும் ருத்ராகனி திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இன்று காலையில் 8 மணிக்கு பால்குடம் சென்று வீதி உலா சென்று கொண்டிருக்கிறது. அது வந்த பிறகு அபிஷேகம் மற்ற ஆராதனை நடைபெறும். மதியம் உச்சிக்கால பூஜையில் பிரசாதம் வந்து அன்னதானமாக வழங்கப்படுகிறது. இரவு 10 மணிக்கு நடுச்சாம பூஜை, அதில் படையல் படைக்கப்பட்டு மறுநாள் காலையில் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும். இதை வாங்கி உண்பவர்களுக்கு நோய் தீர்கிறது, மன நிறைவு ஏற்படுகிறது, அவர் நினைத்த காரியங்கள் நடைபெறுகிறது. அதுபோல் இங்கு பிள்ளைகள் வந்து பாடங்கள் படித்து செல்வார்கள். அவர்கள் பரீட்சையிலே நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம். அந்த எண்ணத்தை அந்த அம்மா ஈடேற்றி வைக்கிறார். அதுபோக திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்தவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க வேண்டி ராகுகால பூஜையில் கலந்து கொள்கிறார்கள். விளக்கு ஏற்றி ராகுகால பூஜை நடக்கிறது. வெள்ளிக்கிழமை 10:30 to 12 நடக்கும். ஒவ்வொரு வாரம் தினமும் ராகுகால பூஜை நடைபெறுகிறது. இதில் இங்கு உள்ளவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு ஆதாரமாகத்தான் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஒரு தனிநபர் நாங்கள் தான் நடத்தி சென்று கொண்டிருக்கிறோம். முத்தாச்சி அம்மன் பீடம் என்று ஒன்று ஏற்படுத்தி அதன் மூலமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுக்கு மக்கள் ஆதரவு இருப்பதனால இது மென்மேலும் வளர்ந்து எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்று நான் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.